그거아하나요 <목소리도> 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 ஒரு படத்தின் எடிட்டர் ரஞ்சித் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம் வணக்கம் இந்த படத்துக்கு வா வாய்ப்பு கொடுத்த வெற்றி போக்கு ரொம்ப நன்றி இந்த படம் கதை கேட்கும் போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அவர் படம் கதையை வந்து சொல்லும் போது நான் எப்பயும் நோட்ஸ் எடுத்துட்டே வருவேன் அவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் சொல்லிட்டு நோட்ஸ் எடுத்துட்டே வந்தேன் வந்துட்டே இருந்தேன் செகண்ட் ஆஃப் அவர் சொன்னார் நான் நோட்ஸ் எல்லாத்தையும் அடிச்சுட்டு செம இந்த டிஸ்டன்ஸெலாம் செமையாக இருக்குது நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொல்லி நான் பண்ணேன் கதை சொல்லும்போது அவர் என்ன விதத்தை சொன்னார் அதே மாதிரி எனக்கு எடுத்து கொடுத்தாரு அதுவும் இல்லாமல் லிங்கேஷ் ஆக்டிங் வந்து அவர் நடிப்பு அந்த கேரக்டரே வாழ்ந்த மாதிரியே இருக்கும் ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸ் ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு தேங்க்ஸ் டு ப்ரொடியூசர் டூ தேங்க்யூ இன்றைக்கி நம்ம ஒரு விஷயம் பேசுவோம் நாளைக்கு அந்த விஷயம் இங்கே இருக்காது ஸோ இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் வெளியில் போய் நம்ம ஈஸியாக பண்ணோம் பண்ணி

ஆனால் எதாவது சோஷியல் மெசேஜ் ஃபேமிலிக்காக ஹார்ட் டச்சிங் ஏதாவது அந்த மாதிரி சப்ஜெக்ட் தமிழ்நாடு மக்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டம் உங்களுக்கு நூறு கோடி ரூபாய் பட்ஜெட் வேணாம் உங்களுக்கு டெஃபினெட்லி ரொம்ப பெரிய மியூசிக் டைரக்டர் கூட தேவையில்லை இல்லைனா பீப்பிள் ஹூ சார்ஜ் ஃபைவ் ஹண்ட்ரட் கரோட் ருபீஸ் ஃபார் டைரெக்ஷன் அந்த மாதிரி யாரும் தேவையில்லை ஏதாவது நல்லா இந்த மாதிரி ஸ்டோரி லைன் ஹார்ட் டச்சிங் ஆனால் ரியல் மெசேஜ் இருக்கும் அந்த மாதிரி கதை நம்ம தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டம் அண்ட் நான் நினைக்கிற சுரேஷ் ராமாட்சி சார் உங்களுக்கு ஏற்கனவே நான் வார்த்தைகள் சொல்கிறேன் ஏன்னா இதோ டைம் நம்ம நாட்டில் இப்போ ஸ்போர்ட்ஸ் செக்டரில் ரொம்ப ப்ரோக்ரெஸ் இருக்குது நீங்கள் தான் பாருங்கள் பதினஞ்சு வருஷம் முன்னாடி பத்து வருஷம் முன்னாடி அவ்வளோ பெரிய ஸ்போர்ட்ஸ் ஆள் நம்ம நாட்டில் இல்லை எவ்ரிபடி நியூஸ் சச்சின் தெண்டுல்கர் கபில் தேவ் அண்ட் ஷான்யா மீசா தான் ஸ்போர்ட்ஸ் செக்டரில் அவ்வளோ க்ரோத் கிடையாது அந்த டைம்ல ஆனால் இப்போ பத்து வருஷத்தில் நீங்கள் பாருங்கள் இப்போ இப்போ தான் ஒரு பொண்ணு மனு பாக்கேர் ஒலிம்பிக்ஸில் நமக்காக கோல்டு மெடல் வாங்கிட்டு இப்போ ரெண்டு மெடல்ஸ் அவர் வின் பண்ணிவிட்டு ஏற்கனவே நமக்காக பிரகனானந்தா நம்ம தமிழ்நாடோட ஒரு ப்ரைட் நம்ம தமிழ்நாடு மக்களுக்காக நம்ம ஸ்டேட்டுக்காக பிரக்னானந்தா செஸ் சாம்பியன் விஸ்வநாதன் ஆனந்த் இவ் இந்த மாதிரி ரொம்ப மிகப்பெரிய லிஸ்ட் இருக்கு ஏன் அது இப்போ தான் போயிட்டு இருக்கு ஏன்னா பிகாஸ் இப்போ ஸ்போர்ட்ஸ்க்காக ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது நிறையா ஸ்கோப் இருக்கு ஸோ ஒரு வேலை உங்களுக்கு கூட உங்கள் சொசைட்டியில் உங்கள் ஃபேமிலியில் யாரோ ஒருத்தர் தெரியும் ஒரு பேபி ஒரு குழந்தை அவருக்கு ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு கண்டிப்பா கண்டிப்பாக அவருக்கு என்கரேஜ் பண்ணிக்கலாம் ஸ்போர்ட்ஸ் காட் பிளெஸ் யூ ஸ்போர்ட்ஸ் வில் मेकअ पर्सन वेरी डिप्पीनवां वार्के लिए डिप्पीन आगो अद मैटर् आटोमेटिक्लीट अवटापो मेपिफिट यु विल बिकमेरी फ्री यु विकम डिप्ली अंड अदिया वो सोई स्पोर्ट्स नम्बर कुछ रहा मुख्यमंत्री जेनलिस्ट அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட் இப்போ நான் ஒரு இல்லை ரெண்டவாட்டி இந்த கேஸ் என் ரொம்ப க்ளோஸ் பர்சனில் பார்த்தேன் இங்கே உங்கள் பாக்கெட்ல இந்த சைடில் ஃபோன் போடாதீங்க தயவு செஞ்சு போடாதீங்க எங்கே இருக்கு அவர் நைன்டி பர்சன்ட் நீங்கள் எல்லாம் தான் ஃபோன் போட்டுட்டு இருக்கீங்க உங்கள் பாக்கெட்டில் உங்களுக்கு நிஜமா தெரியாத இந்த ரேடியேஷன் உங்கள் ஹார்ட் பிளாகேஜ்காகவும் உங்கள் ஹார்ட் அட்டாக்காக ரொம்ப மிக பெரிய காரணம் ஸோ தயவு செஞ்சு எங்கே பாக்கெட்டில் போடாதீங்க வேணும்னா ஒரு பவுச் இப்படி கிராஸ் பாடி போடுங்க ஏதாவது ஆப்ஷன் பாருங்கள் உங்கள் எல்லாேருக்கும் உங்கள் ஃபேமிலியில் எல்லாம் லவ் பண்ணுறேன் ஸோ வி ஹவ் டு லிவ் ஹெல்தி அண்ட் பியூட்டிஃபுல்லி ஃபார் அவர் ஃபேமிலி உங்களுக்கு எல்லாருக்கும் நல் வார்த்தைகள் ஏற்கனவே எவ்வளோ அழகான ஒரு ஸ்கிரிப்ட் கண்டுபிடிச்சி நீங்கள் எது ஷூட்டிங் பண்ணி எது இப்போ ரிலீஸ் பண்ண போகிறீங்க இந்த மாதிரி சப்ஜெக்ட் அவ்வளோ ஈஸியாக ஷூட்டிங்க்காக அப்புறம் ரிலீஸ்க்காக அவ்வளோ ஈஸி இல்லை ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ரொம்ப ஹார்ட் டச்சிங் சப்ஜெக்ட் இருக்கு ஸோ ஃபுல் காஸ்ட் எல்லோருக்கும் என்னோட ஆல் தி பெஸ்ட் நல்ல வாத்துகள் நன்றி தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் மேம் அடுத்தபடி மதுரை ரேகா அவர்களை பேச அழைக்கிறேன் மாசமி பத்திரிக்கையாளர்கள் ஊடக நண்பர்கள் என்னுடைய மாலை நேரத்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தொகுப்பாளினி அவர்கள் பொழுது தூத்துக்குடி படம் என்று சொன்னார்கள் நான் மதுரை சம்பவத்தினுடைய இயக்குனர் தூத்துக்குடி வந்து ஹரிக்குமார் சார் அவரது தயாரிப்பாளர் டேரக்டர் கோச்சிக்கு வர்மா முதலாவது இந்த திரைப்பட ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவே ஒரு முன்மே